1941ஆம் ஆண்டில் நேதாஜி இந்தியாவை விட்டு சென்றதிலிருந்து இதுவரை எனக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்து கொண்டிருக்கிறது. 1945இல் இம்பால் முனையில் தனது போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு முதலில் பாங்காக் சென்று பிறகு அங்கிருந்து மலேசியா போய் அதன் பிறகு அங்கிருந்து பார்மோசாவுக்கு போனார். முடிவில் 1945 ஆகஸ்ட் கடைசி வாரத்தில் மஞ்சூரியா போய் சேர்ந்தார். அங்கு சீனா, ரஷ்யா, ஜப்பானிய நண்பர்களுடன் சேர்ந்து ஆசிய விடுதலை சேனையை நிர்மாணித்தார். 1950இல் நேதாஜி பீகிங் சென்று சீனா, ரஷ்யா கம்யூனிஸ்டுகளுடன் ஒப்பந்த ரீதியில் நட்புறவு கொண்டார். காலம் சென்ற சரத் சந்திரபோஸ் அவர்களுக்கும் என் மாதிரி தொடர்பு இருந்தது. சரத் பாபுவின் அழைப்பின் மீது 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாள் நான் இந்தியாவை கடந்து வெளிநாடு சென்று 10 மாதங்கள் வரை தங்கியிருந்தேன். அந்த காலத்தில் நான் நேதாஜியை சந்தித்து இந்திய அரசியல் குறித்து விவாதம் புரிந்தேன். நேதாஜி இருப்பிடம் குறித்து 1951இல் நான் மதுரை பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போதே தெரிவித்திருக்கிறேன். இந்திய அரசாங்கத்திற்கு இதுவெல்லாம் தெரியும். சர்வதேச நிலைமை ஆங்கிலோ அமெரிக்க செல்வாக்கில் இருந்து பிரியவில்லை. உலகில் முற்போக்கு சக்திகள் பேரிடைஞ்சலாவதை சமாளிக்கும் கட்டத்தில் நிற்கின்றன. இவையெல்லாம் சேர்ந்து நேதாஜி இந்தியாவுக்கு வரவேண்டிய காலத்தை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது உலக யுத்தத்திற்கான சூழ்நிலை அழுத்தமாகிக் கொண்டிருப்பதால் அதன் மூலம் ஆங்கிலோ அமெரிக்கா பிடிப்பெற்ற பரிபூர்ண சுதந்திர இந்தியாவை உருவாக்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்பது நேதாஜியின் கருத்து. அதற்காகவே காத்திருக்கிறார். நான் பர்மா இந்தியர்களின் அழைப்பின் மீது அங்கு சென்று 2 மாதங்கள் சுற்றுப்பிரயாணம் செய்தேன். அப்போது நேதாஜியோடு எனக்கு இருந்த தொடர்பை புதுப்பித்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அசாம் மாகாணத்தையும் பர்மாவில் உள்ள ஷான் சமஸ்தானத்தையும் ஒட்டியிருக்கிற சீன மாகாணத்தைச் சேர்ந்த சிக்காங்கில் நேதாஜி தற்போது இருக்கிறார். நேதாஜி மாதிரி தோற்றமளிக்கும் ஒருவர் உட்பட பல அடங்கிய புகைப்படம் ஒன்று சீன புத்தகத்தில் வெளியாகி நேருவின் பார்வைக்கு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகும் சீனாவுக்கு ஒரு விசாரணை கமிட்டியை அனுப்ப நேரு முன்வரவில்லை. நேருவின் விசாரணை கமிட்டி ஜப்பானுக்கு போவதால் எந்தவித பயனும் கிடைக்காது. ஏனெனில் இரண்டாவது உலகப் போரின் முடிவில் நேதாஜியை ஆங்கிலோ அமெரிக்காவிடமிருந்து தப்புவிப்பதற்காக ஜப்பானியர் கொடுத்த செய்திதான் நேதாஜி இறந்துவிட்டார் என்பது.
சிக்காங் என்பது சீனாவின் ஒரு மாகாணம். அங்குதான் ஆசிய சுதந்திர சேனையின் தலைமை காரியாலயம் சீன சர்க்காரின் அனுமதியின் பேரில் இயங்கி வருகிறது. இந்தியாவுக்கு வடகிழக்கில் சிக்கியாங் என்ற மற்றொரு சீன மாகாணம் இருக்கிறது. இதன் எல்லை ரஷ்யாவையும் திபெத்தையும் தொட்டு கொண்டிருக்கிறது. இங்குதான் ஆசிய சுதந்திர சேனைக்கான ஆயுதங்கள், அணுகுண்டுகள், நீர்வாயு குண்டுகள் உட்பட தயாராகின்றன. சீனத்தில் சூச்சோ என்ற ஒரு ரயில் நிலையத்திலிருந்து சிக்கியாங் வழியாக ரஷ்யாவுக்கு செல்லும் புதிய பாதை ஒன்று திறக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ரயில் வண்டிகள் அணுசக்தி மூலம் இயங்குகின்றன. ஒவ்வொரு தடவையும் 85,000 ராணுவ வீரர்களை கொண்டு செல்லும்படி அந்த ரயில் வண்டிகள் தயாரிக்கப்பட்டு உள்ளன. மேலும் இந்த ரயில் பாதை தொடர்பு கிழக்கையும் மேற்கையும் இணைக்கிறது.